ஓஹோ, நீங்கள் என்ன செய்யுங்க, சுந்தரகாண்டத்தை கைப்பிரதியாக பிரிண்டர் இதில் சொல்லி கைப்பிரதியை அடித்து அனுமார் கோயிலுக்கு பக்கத்தில் நின்று எல்லாத்துக்கும் தானம் கொடுங்க. கணவன் மனைவி சேர்ந்துருவீங்க. உங்கள் அக்கா கிட்ட சொல்லுங்க, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் போய் சுந்தரகாண்டம் கைப்பிரதியாக அடிக்கிறதுக்கு எவ்வளவுன்னு கேட்டு ஒரு 1000 பிரதி அடித்து தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க கோயிலில் வார போகிற பக்தர்கள் எல்லாத்துக்கும் கொடுங்க. தன்னை போல் அவர் தேடி வந்துடுவார். நல்லது நல்லது, முருகன் கோயில் போங்க. நீங்கள் நான் சொன்ன இந்த சுந்தரகாண்டத்தை தானம் பண்ணுங்க, பிரச்சனை பூரா தீந்துரும். ஐயா, எத்தனை வயசு குழந்தையோ? நீங்கள் சுந்தரகாண்டத்தை உங்கள் அக்காட்ட சொல்லி ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு போய் ஒரு 1000 பிரதி அடித்து எந்த கோயிலோ பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலில் நின்று எல்லாத்துக்கும் தானம் கொடுங்க. உங்கள் குடும்பம் நல்லாயிரும். நீங்கள் உங்கள் அக்கா வீட்டில் இருக்கீங்க, ஒரு அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிடுங்க. கணவன் மனைவி சேர்ந்துருவீங்க. நிறைய பேர் சேர்ந்து என்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சேன், நாங்கள் சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மைக்கை ஆஃப் பண்ணேன், வீட்டுக்குள்ளே பேசினேன், மைக்கை ஆஃப் பண்ணால் தான் கேட்கல. நான் சொன்ன மாதிரிக்கு 1000 கைப்பிரதி சுந்தரகாண்டம் அடித்து அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாத்துக்கும் கொடுங்க. கோயிலில் நின்றுக்கிட்டு போகிற வர பக்தர்களுக்கு கொடுங்க. அப்புறம் அர்த்தநாரீஸ்வரர் படம்னு ஃபோட்டோ கடையில் கேட்டால் கிடைக்கும். அதை வாங்கி சந்தனம் குங்குமம் வச்சு கும்பிடுங்க. இது இவ்வளோத்தையும் உங்கள் அக்காட்ட சொல்லுங்கள், உங்கள் அக்கா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. காளியாத்தா கோயில் பக்கத்தில் இருந்தால் அவள்கிட்டையும் போய் கும்பிடுங்க. அவள் வாயை மூட போய்
ஹலோ, பிஸி ஆகிட்டீங்களா? சரி.
இஞ்சியையும் பூண்டையும் தட்டி அரைச்சி ஒரு கரண்டியில் கொதிக்க வச்சு எண்ணெயும் ஊற்றோன்னா
சரி, ஓகே, சரி.
அப்படியே சூடு பண்ணி முட்டு ரெண்டுலேயும் தேய்க்கணும்.
ஆ ஆ.
எந்த இடம் கை கால் வலிக்கோ அந்த இடத்துல தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வலி தெரியாது.